சட்டசபையில் பேசியதை நடத்தி காட்டிய வேல்முருகன். முப்பத்தி ஒரு ஏரிகளுக்கு நீர்வரத்தை உறுதி செய்த தமிழக அரசு. டெல்டா விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறியது. இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேட்டூர் அணை உபரி நீர் குழாய் மூலம் கொண்டு சென்று கொளத்தூர் மற்றும் பவானி, அந்தியூர் தொகுதிகளில் உள்ள ஏரி குளங்களில் நிரப்பும் திட்டம் குறித்து கள ஆய்வு நேற்று மேற்கொள்ளப்பட்டது. இந்த திட்டத்தின் செயல் வடிவம் சம்பந்தமாக சேலம் மாவட்டம் கொளத்தூர் பேரூராட்சி சின்னமேட்டூர், செட்டிப்பட்டி, பரிசல்துறை பகுதிகளில் வீட்டு வசதி மற்றும் ஆயத்தீர்வுத்துறை அமைச்சர் முத்துசாமி பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த திட்டத்துக்கு தேவையான நீரின் அளவு வினாடிக்கு இருநூத்தி ஐம்பது கன அடி. இந்த நீர் அறுநூறு மீட்டர் தொலைவுக்கு பிரதான குழாய்கள் வழியாகவும் இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளம் கிளை குழாய்கள் வழியாக அந்தியூர், பவானி மற்றும் மேட்டூர் தாலுகாவில் உள்ள குளம் குட்டைகளுக்கு வழங்கப்படும். திட்டத்தின் மூலம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஏக்கர் நிலம் நேரடியாகவும் பதினாலாயிரத்தி முப்பத்தி ஒரு ஏக்கர் நிலம் மறைமுகமாகவும் பயன்பெறுகிறது. இந்த திட்டத்துக்கான விரிவான திட்ட மதிப்பீடு தயாரிக்க நில அளவை மற்றும் மட்டப்படுத்துதல் பணிக்கான நிதி பெறுவதற்கான திட்ட மதிப்பீடு தயாரிக்கும் பணிகள் நடந்து வருகிறது என்று கூறினார். முன்னதாக இதுகுறித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் இந்த ஆண்டின் இரண்டாவது சட்டமன்ற பேரவை கூட்டத்தில் கேள்வி நேரத்தில் இதுகுறித்து கேள்வி எழுப்பிய நிலையில் அந்த தொகுதி பிரச்சனைகள் குறித்து கேள்வி எழுப்ப அந்த தொகுதி உறுப்பினர்கள் இருப்பதாக வேல்முருகன் அவர்களை அவமதிக்கும் விதத்தில் பதிலளித்தது பேசுபொருளாகியது. இந்த திட்டம் குறித்து ஏற்கனவே தனிப்பட்ட முறையில் நீர்வளத்துறை அமைச்சருக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் கடிதம் கொடுக்கப்பட்ட நிலையில்தான் சட்டமன்றத்தில் இதுகுறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்படி இருக்க நீர்வளத்துறை அமைச்சர் இப்படி பொறுப்பற்ற முறையில் பதிலளித்தது கூட்டணி கட்சிகள் மத்தியிலும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இருப்பினும் இது குறித்து மீண்டும் தனது சமூக வலைதள பக்கத்தில் இந்த திட்டம் குறித்த அவசியத்தை விளக்கும் வகையில் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.